ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, அடகு வைத்த நகையை மீட்பதற்கான பரிகாரங்கள். பொதுவா பரிகாரம் என்பது இறை வழிபாடு மட்டும் சார்ந்தில்லாமல் வீட்டில் சில மாற்றங்களை செய்தால் கூட நம் வீட்டிற்கு குருவினுடைய காரகத்துவமானது செயல்படும். அப்படி செயல்பட்டதற்கு பிறகு நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பொருள் எல்லாம் இழந்திருக்கிறோமோ அதை மீட்டு கொண்டு வருவதற்கு வாய்ப்புண்டு. உதாரணமாக ஒரு மனிதனுக்கு கடன் ஏற்படுவது அப்படின்றது எதன் அடிப்படையிலனா, எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வலுப்படுவதினால் மட்டும்தான். அதாவது செவ்வாய் பகவானும் KETHU பகவானும் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமாகும் பொழுது, இந்த கிரகங்களுடைய தன்மையை நம்ம வீட்டுல இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு கடன் சுமை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கலி ஏற்படும். அது என்ன இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னா, மொத விஷயம், எப்பொழுதுமே வீட்டினுடைய அளவிற்கு மாறாக பொருளை திணிக்காதீர்கள். உதாரணமா இப்போ 10க்கு 10 ஒரு ஹால் இருக்குன்னா, அந்த ஹாலில் எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டா ஒரு பொருளை போட்டா அது பார்க்கறதுக்கு நீட்னஸா நல்லா நீங்க நடந்து அந்த இடத்த ஒரு ஸ்பேசியஸா வெளிச்சமா செயல்படுத்த முடியுமோ, இந்த மாதிரி செயல்களை ஒவ்வொரு அறைகளிலுமே தனியாக பயன்படுத்துங்க. இவ்வாறு பயன்படுத்துறதன் மூலம் கட்டாயமா நீங்க கடன் சுமையிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புண்டு. எந்த அளவிற்கு உங்க வீட்டுல ஒவ்வொரு அறைகளிலும் பொருட்கள் திணிக்கப்பட்டிருக்கிறதோ, அதே போல துணிகள் தேவையில்லாத பயன்பாடு இல்லாத பொருளை வச்சிருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் சுமை வளர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டில் நகை பணம் தங்காது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, உங்க வீட்டுல மின் சாதனங்கள் சரியா வேலை செய்தான்றதை கவனிச்சுக்கோங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டோடைய மின் விளக்குகள் ஏதேனும் பழுதடைந்து அது எரியாமல் இருக்கின்ற பட்சத்தில், ஏதேனும் மின் விளக்குகள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒயர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில தொங்குற மாதிரியான அமைப்புகள்ல இருந்தா இது சூரியன் பாதித்ததற்கு சமமாகும். ஆகையினால் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் உடனடியாக மாற்றி விடுவது நன்று. மூன்றாவது விஷயம், உங்க வீட்டோடைய சுவர், அந்த சுவர்ல எப்பொழுதுமே அடித்திருக்கக்கூடிய பெயிண்ட்ல எந்த விதமான பூஞ்சை தொற்றும் இருக்கக்கூடாது, அல்லது தேவையில்லாத கோடுகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கிறது அப்படின்னா உடனடியாக அப்புறப்படுத்தி அதை நல்லா நீட்டாக பெயிண்ட் அடிச்சிடுறது நல்லது. இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், எப்பொழுதும் உங்களுக்கு கடன் சுமை இருக்கிறதோ அப்பொழுது இந்த மூன்று விஷயங்களை நீங்க கடைபிடித்தா மிக சிறப்பா இருப்பீங்க.
கடன் இருக்கின்ற பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் தரையில் படுப்பதை தவிர்த்தல் நல்லது. பாயின் மேல் கம்பளி, அந்த கம்பளி சிவப்பு நிறத்திலோ சிவப்பு நிறத்தில தலையணை உரையோ போட்டு படுக்கும் பொழுது கட்டாயமா உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறைகிறதையும் உங்கள் செயல்கள் நல்ல சிறப்பான நிலையில உங்க மனநிலை இருக்கிறதையும் கட்டாயமா உணர முடியும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை முன்னிட்டும் நமக்கு அதிகப்படியான கடன் சுமை இருக்கும்போது ஜீவவதை எதுவும் செய்யாதீர்கள். ஜீவவதை அப்படின்னா என்னன்னா, அசைவம் சாப்பிடுவதை அந்த கடன் சுமை மீட்கின்ற வரையிலும் இந்த வீட்டை சரி செய்கிற வரையிலும் கொஞ்சம் தவிர்த்துடுறது நல்லது. ஏன்னா நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நீச்சம் அடைகிறதால தான் நமக்கு தங்கம் பொருள் எல்லாம் நம்மளை விட்டு நமக்கு வராமலும் நம்மளை விட்டு வெளியே போய் அடகும் போகுது. அப்போ இந்த கிரகத்தை நம்ம வலுப்படுத்தணும்னா குருவுடைய முதன்மையான கிரகமே ஜீவ காருண்யம் தான். இந்த ஜீவ காருண்ய விஷயத்தை நீங்க என்ன பண்ணணும்னா இந்த நகையை மீட்கின்ற வரையிலும் சற்று செயல்படுத்தியாக வேண்டியது அவசியம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, முடிந்த வரையிலும் நீங்க உங்களுடைய உடலில் ஒரு கிராம் அளவாவது தங்கத்தை அணிந்திருக்க வேண்டும். கட்டாயமா வெள்ளி அரைஞான் கொடி ஆணுடைய இடுப்பில் இல்லாமல் இருக்கவே கூடாது. யாருடைய இடுப்புல வெள்ளி அரைஞான் கொடி இருக்கிறதோ கட்டாயமாக அவர் கடன் சுமையை சமாளிக்க தெரிந்த நிலையில்தான் இருப்பார். அதே போல உடம்புல ஒரு குண்டுமணி தங்கமாவது இல்லை என்றால் கட்டாயமா நீங்க கடன் சுமையிலிருந்து மீளுவது அப்படின்றது கடினமான விஷயம்தான். ஏன்னா நம்ம உடம்புல எந்த பொருளை உடல்ல போட்டு இயக்குறோமோ அதற்குரிய கிரக விஷயங்களை நம்மளால என்ன பண்ண முடியும்னா விரைவில் அடைய முடியும். அதற்கு அடுத்தபடியா நான்காவது விஷயம், முடிந்தவரை கடன் சுமை ஏற்படும் பொழுது உங்கள் வீட்டில் பூக்கின்ற பூச்செடிகள், பழம் சம்பந்தப்பட்ட தாவரங்கள், அதே போல வேப்ப மரம், மாமரம், தென்னை மரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தொற்றுக்களால் பாதிக்கப்பட்டு அதனுடைய இயற்கை சுபாவத்தினுடைய அடிப்படை அப்படின்றதே முற்றிலுமா மாறுபட்டு இறக்கிற தருவாக்கி போகும். அப்போ நீங்க இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, கடன் சுமை அதிகமாக இருக்கும் பொழுது இந்த மாதுளை, மருதாணி, மாமரம், தென்னை மரம் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உரம் அதிகமாக வைத்து இந்த செடிகளை பசுமையாக வளர்க்கக்கூடிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்ற பட்சத்திலும் இந்த மாதிரி செடிகளை நீங்க தானம் கொடுத்தோ அல்லது பல இடங்கள்ல வைத்து பராமரிக்கின்ற பொழுதோ உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தையுமே வெற்றியாக்கி அதை வெற்றியாக்கக்கூடிய நபர்களை இறைவன் உங்களுக்கு அனுப்பி வைத்து உங்கள் காரியங்கள் அனைத்தையுமே வெற்றி பெறச் செய்வார். இந்த செயல்கள் இதன் மூலம்தான் என்ன பண்ணுனா வெற்றி பெறும்.
அதிகமாக கடன் சுமை இருப்பவர்கள் மதிய உணவில் கீரை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். என்னங்கய்யா, நம்ம சாப்பிட்றதன் மூலம் கடன் சுமை குறையுமா? பொதுவாக கடன் அப்படின்றது ஏற்படும் பொழுது சில அறிகுறிகள் தென்படும். அந்த அறிகுறிகள்ல முதன்மையானது என்ன அப்படின்னா மலச்சிக்கல். ஏன்னா யாருக்கு கடன் அதிகமாக இருக்கோ அவங்க கட்டாயமாக தண்ணீர் பருகவே மாட்டார்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அவர்கள் உணவு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டிய நிர்பந்தம் அதிகமாக ஏற்படும். கடன் இருக்கும் பொழுது யாருமே சாப்பிட மாட்டார்கள். மூன்றாவது விஷயம், இவர்களுக்கு எப்பொழுதுமே இனிப்பு, பழங்கள் இது எல்லாம் நல்லா சாப்பிடக்கூடிய கேரக்டராக இருந்தால் கூட இந்த மாதிரி மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உடையின் மீதோ உணவின் மீதோ என்ன பண்ணாதுன்னா நாட்டம் ஏற்படாது. ஸோ கடன் அதிகமாக இருக்குது, கடனை சமாளிக்கிறதுக்கு தொழில் ரீதியாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வேலைக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய உடை, உங்களுடைய உணவு முறை, அந்த உணவு முறையில் சிறிது இனிப்பு, சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் நேச்சுரல் ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்கள் மூலம் நீ என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்வீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நிறைய தண்ணீர் குடிக்கணும். தூங்கும்போது படுக்கைக்கு பக்கத்தில் தண்ணீர் நிரம்ப வைத்து தூங்கணும். இந்த தூக்கம், இந்த உணவு, இந்த உடை, முக அழகு. இந்த அழகு அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு உணவு எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் மாறுபடுமே தவிர ஆர்டிஃபிஷியலான க்ரீமால மாறாது. அப்போ சந்தோஷத்தை பொறுத்து முகத்துல மலர்ச்சி தெரியும். அந்த சந்தோஷம் யார் என்றால் குருவும் சுக்கிரனும். இப்படி நமக்கு கடன் சுமை இருக்கின்ற பொழுது அதை முழுவதுமாக புறம் தள்ளிவிட்டு அதை சமாளிக்கிறதுக்கான செயல்களில் தான் ஈடுபடணுமே தவிர தெய்வ வழிபாட்டில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி எனக்கு கடன் அடையல கடன் அடையலன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஒரு வீடு, ஒரு வாழக்கூடிய இடம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய சுவர், அது மட்டுமல்லாது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், அந்த தாவரங்களினுடைய செழிப்பான தன்மை, அதே போன்று நம் உடலில் இருக்கக்கூடிய தோல், உடலினுடைய மிருதுவான பளபளப்பான முகத்தினுடைய தோற்றம், நம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள், இது அனைத்தையும் தான் ஒரு கடன் சுமை மாறுறத மாற்றக்கூடிய விஷயங்கள். ஸோ இதில் எல்லாம் கவனத்தை செலுத்துங்க. படிப்படியாக உங்களுக்கு பண வரவு அப்படின்றத மேலோங்கி தரும், முயற்சிகள் வெற்றி பெறும். இதன் மூலம் நீங்கள் அடகு வைத்த பொருளை சீக்கிரமாக என்ன பண்ணிடுவீங்கன்னா மீட்டு விடுவீர்கள். இது போன்ற எளிமையான வாழ்வியல் முறையை கையாண்டு கிரகங்கள், நான் சொல்லியிருக்க எல்லா வாழ்வியல் முறைகளிலுமே அதற்குரிய கிரகங்கள் இருக்கு. அதை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் வெறும் வாழ்வியல் முறையாகவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பணப்பிரச்சனை உள்ளவர்கள் இந்த செயல்பாடுகளை செயல்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் பண ரீதியாக மாற்றம் ஏற்படுவதை உறுதியாக பார்ப்பீங்க. நிச்சயமா நடக்கும். வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.